வணக்க நண்பர்களே இந்த வீடியோவில் த்ரீ பிஹெச்கே டியூப்ளெக்ஸ் டைப் நியூ நியூகோசை பற்றி பார்க்க போகிறேங்க இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு வீரவாண்டி பிரிவு பக்கத்தில் கோட்டை பிரிவில் அமைஞ்சிருக்குதுங்க மேட்டுப்பாளையம் மெயின் இருந்து சுமார் ஐநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு லொக்கேட் ஆகிருக்குங்க லேண்ட் ஏரியா மூணு புள்ளி ஆறு ஆறு சென்ட்டுங்க பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி தொள்ளாயிரங்க இந்த வீடு நார்த் ஃபேசிங் சைட்ல நார்த் ஃபேசிங் மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க டிடிசிபி பொருள் இருக்குதுங்க பில்டிங் பான பொருள் இருக்குதுங்க போர்வில் இருக்குதுங்க இந்த வீட்டுடைய மொத்த விலை எழுபத்தி ஒம்பது லட்சங்க சிறிது குறைக்கப்படும் இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கேளுக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள் விசிட் பண்ணுங்கள் தேங்க்யூ